தவெகவுடைய மாநாட்டில் மழை பெஞ்ச டைம்ல சே சேரை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு அந்த ஃபோட்டோலாம் வைரலாச்சு.
ம். ம்.
திமுக ஐடியும் ரொம்ப கடுமையாகவே விமர்சனம் பண்ணாங்க, கேலி கிண்டல் பண்ணாங்க.
ம்.
ஒரு கூட்டத்தை கூட நீங்க கரைஞ்சிருவீங்களா, இதாயிடுவீங்களா, அதாயிடுவீங்களான்னு சொல்லி சில பத்திரிகையாளர்களே அதை கூட அதை கேள்வியை கூட கேட்டாங்க.
ம். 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 ம்.
இப்போ நேற்று எப்படி தலையில சேர் தூக்கி வச்சாங்களே, அது என்ன கணக்குல வரும்? இப்போ
அந்த இடத்தில் நானும் இருந்தேன். கடுமையான மழை. தலைவர் பேச ஆரம்பிக்கிறார், கடுமையான மழை. மக்கள் ஒரு சேரை கூட தலையில வைக்கல. அந்த வீடியோஸ் இருக்கு, போட்டோஸ் இருக்கு, நீங்க ப்ரூவ் பண்ணி பார்க்கலாம். ஒரு கூட்டம் கூட, ஒருத்தர் கூட அந்த கூட்டத்தை விட்டு வெளியில போல. உணர்வு அப்படி இருக்கு. இதை பார்க்க போனால் மீண்டும் தமிழகத்தில் திமுக ஆட்சி தான்.
நீங்க சொன்னீங்களே,
உழைக்கக்கூடியவர்களுக்கு திமுகவில் கண்டிப்பாக பதவி கிடைக்கும். அது மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தாலும் சரி, அது திமுகவின் பரம்பரை தொண்டனாக இருந்தாலும் சரி, திமுகவில் உழைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக உயரிய பதவி வந்து கிடைக்கும் என்று இது சான்று. இன்னைக்கு மக்களுக்கு இடையூறு விளைவிக்கிற நீங்கள் எப்படி ஒரு ஆட்சி கட்டிலில் வந்து அமர்வீர்கள் என்று தைரியமாக கூறுகிறீர்கள்? ஒருபோதும் அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல பகல் கனவு காண்பது போல விஜய் வந்துட்டு ஒரு ஃபேண்டசி வேர்ல்ட்ல இருந்துட்டு இருக்கார், முதல்வர் ஆயிரும் ஒருபோதும் நடக்காது சார். எழுதி வச்சுக்கோங்க சார். இன்னைக்கு
நீங்க தான் பாஜகவுக்கு பயந்துட்டு இருந்தீங்கன்னு சொல்லி அவங்க விமர்சனம் பண்ணாங்க.
சார் எதிர்கட்சியா
நீங்க நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடி பலூனு வந்ததுக்கு அப்புறம் வெள்ளை கொடை இதெல்லாம்.
எதிர் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். மக்கள் ஒற்றுமையா இருக்காங்க தமிழ்நாட்டுல. அதை சீர்குலைக்குது அதிமுகவும் பாஜகவும். நாங்க வந்துட்டு எதுக்கு பயப்படுறோம்னு சொல்லி சொல்றீங்க? நாங்க எப்பயும் பயந்தது இல்லை. எதிர்கட்சியாக இருந்த போதும் சரி, இன்று ஆளுங்கட்சியாக இருந்த போதிலும் சரி, நல்லா நாங்க வந்து முற்றிலும் பாஜகவை எதிர்க்கிறோம். எடப்பாடி பழனிசாமியை போல அவங்க தலைவி வந்துட்டு அவங்க த தியாக தலைவியா ஏற்றுக்கொண்ட ஜெயலலிதா அவர்கள் ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அது அவங்க இறந்த பின்பே உடனே கூட்டணி வச்ச ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதி தான் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
இப்ப இந்த மாநாட்டிலே வந்து செந்தில் பாலாஜி புகழ்ந்து பேசினதை பலரும் வந்து விமர்சனம் பண்ணாங்க. எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்களும் சரி, குறிப்பாக அண்ணாமலை ஒரு விமர்சனம் சொல்லியிருந்தார். அது என்னன்னா, சாராயம் விற்ற பணத்தில் தான் திமுகவின் முப்பெரும் விழா நடைபெற்றதுங்கிற மாதிரி அண்ணாமலை பேசியிருந்தார். எப்படி பாக்குறீங்க?
சார், அவர் ஒரு கோமாளி அரசியல்வாதி. விஜய் எப்படி ஒரு கோமாளி அரசியல்வாதி, அவரும் ஒரு கோமாளி அரசியல்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுக மாநில நிர்வாகி டாக்டர் காதர் அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வு குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
முப்பெரும் விழாவில் கலந்துட்டு இருந்தீங்க. பல்வேறு விஷயங்களை முதல்வர் பேசினார். அதில் இருக்கக்கூடிய சில கேள்விகள் எனக்கு இருக்குது. அதுலேருந்து அதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். தாவேக்காவினுடைய பேரணிக்கு இருபத்தி மூன்று நிபந்தனைகள் கொடுத்தீங்க கொடுத்தீங்கன்னு சொல்லி போன இன்டர்வியூ நம்ம பேசணும். இருபத்தி மூணு நிபந்தனைகளில் குழந்தைகளை கூட்டு வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்களை கூட்டு வரக்கூடாது, நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை கொடுத்துருந்தீங்க. ஆனால் இந்த முப்பெரும் விழாவில் குழந்தையை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு ஒருத்தர் ஃபோட்டோ போடுற அந்த ஃபோட்டோ இன்னைக்கு ஃபுல்லாக வைரல் ஆகுது. உங்களுக்கு ஒரு சட்டம், அவங்களுக்கு ஒரு சட்டமா?
நாங்கள் வந்துட்டு நிபந்தனைகள் போட்டது நாங்கள். அதை மீறியும் வந்து திமுக தொண்டர்கள் வந்து பிள்ளைகளை கூப்பிட்டு வராங்கன்னா பாரம்பரிய பாரம்பரியமாக வந்துட்டு இருக்க திமுக தொண்டர்கள், கட்சி உள்ள உணர்வு உள்ள திமுக தொண்டர்கள் அவங்க பிள்ளைங்களை தான் கூப்பிட்டு வ வராங்க தவிர நாங்கள் யாரையும் கம்பல் பண்ணி கூப்பிட்டு வரல. கட்சி ரத்தமும் கட்சி உணர்வும் கலந்த தொண்டர்கள் திமுகவில் இருக்கிறார்கள் என்று இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு.
இப்போ இல்லை, இப்போ தாவேக்கால மட்டும் நான் உணர்வு இல்லாமல் வந்திருப்பாங்க.
உணர்வு இல்லாமல் இல்லை, அந்த அந்த கட்டுப்பாட்டை வி விதிச்சது நாங்கள் இல்லையே, விஜய் அவர்கள் தான் அறிவிச்சார் அவங்க தொண்டர்கள்ட்ட, குழந்தைங்களை கூப்பிட்டு வராதீங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வராதீங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வராதீங்கன்னா நாங்கள் நிபந்தனை விதிக்கலையே.
இல்லை, காவல்துறை க காவல்துறை கட்டுப்பாடு, காவல்துறை யார் கண்ட்ரோல் இருக்கு?
காவல்துறை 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 நிபந்தனை நிபந்தனைகளில் வந்துட்டு குழந்தைகளை கூப்பிட்டு வரக்கூடாது, இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு வர, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் எதுவுமே சொல்லலையே.
போன இன்டர்வியூ அதான் நான் கேட்டேன் நான்.
அப்படி இருந்துச்சுன்னா அந்த ப்ரூஃபை காட்டுங்க. நீங்கள்
இந்த இதில் வந்து உங்களுக்கு ஒரு சட்டம், அவங்களுக்கு ஒரு சட்டங்கிற சும்மா விமர்சனம் அதெல்லாம்.
நிபந்தனைகள் வந்து விதிச்சது மக்களுக்கு வந்து இடையூறு விளைவிக்கக்கூடாது, மக்கள் பயன்படுத்தும் பொருட்களையோ இல்லை அரசாங்கத்தின் பொ பொருட்களை சேதப்படுத்தக்கூடாதுன்ற இருபத்தி மூன்று நிபந்தனைகளை தான் வந்து காவல்துறையும் அரசும் விதிச்சதை தவிர குழந்தைகள் வரக்கூடாது, இல்லை வந்துட்டு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வரக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் அரசு வந்து நிபந்தனை எதுவுமே விதிக்கலை.
ம் இப்போ நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போச்சு, இந்த சம்மந்தப்பட்ட பேரணிக்கு வந்து எங்களை நிபந்தனை விதிக்கிறாங்கன்ற மாதிரி வழக்கு போச்சு.
ம்
அதில் நீதிமன்றம் ரெண்டு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாங்க. அதாவது அரசியல் கட்சிகள் அனைத்துக்கும் பொதுவான வழிமுறைகளை உருவாக்க வேண்டும் ஒன்று, ரெண்டாவது பொது சொத்துக்கள் சேதமானால் இழப்பீடு பெற முன்பணம் டெபாசிட் செய்யணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இது தவெகவுக்கு சொன் சொன்ன அட்வைஸ் மாதிரி எடுத்துக்கிறதா இல்லை எல்லாருக்குமான அட்வைஸ்?
அனை அனைவருக்கும் அனைத்து அரசு அரசியல் கட்சிகளுக்கும் இந்த நிபந்தனை வந்து சாரும். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் ரெடி.
அரசியல் கட்சி எல்லாருக்கும் பொதுவான வ- விதிமுறையில கொண்டு வரேன்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ அங்கே தானே கேள்வியாக வருது. இப்போ அவங்க காவல்துறை வந்து தவெகவுக்கு இருபத்தி மூன்று நிபந்தனைகள் விதிக்கிறாங்க அப்படின்னா அதே நிபந்தனைகள் உங்களுக்கும் அது உங்களுக்கும் பொருந்தும்ல? அது ஓ,
அனைவருக்கும் பொருந்தும், அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் பொருந்தும். நீதிமன்றம் வந்து ஒரு உயரிய, அதாவது மக்கள் ஏற்றுக்கொள்ளும், அரசியல் கட்சி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கூடம். அவங்க என்ன விதிக்க நீதி நீதிமன்றம் என்ன தீர்ப்பு விதிக்கிறதோ அதை நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம்.
இப்போ எல்லா நிபந்தனைகளும் திமுகவுடையதில் கடைபிடிக்கப்பட்டுச்சு.
கடைபிடி கடைபிடிப்போம், கடை பிடிச்சிட்டு இருக்கோம் இது வரைக்கும்.
இல்லை, இப்போ இப்போ பொதுக்கூட்டத்தில் பார்க்கும்போது எல்லாரோடைய அந்த சேர்லையும் வந்து ஒரு பை வச்சுருந்தாங்க. அதாவது முந்நூறுரூவா காசு இருந்த மாதிரியும் சொன்னாங்கல்ல.
ம் ம்
காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டினீங்கன்னா கட்டுப்பாட்டோட தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களா? அது எப்படி பார்க்குறோம்?
காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டணும்னு சொல்லிட்டு யாருங்க சொன்னா? அந்த பையில என்ன இருந்துச்சுன்னு தெரியுமா? நானும் அங்கே போயிருந்தேன். கரூரில் நடைபெற்ற முப்பெரும் விழாக்கு போயிருந்தேன். அந்த பையில வந்து தண்ணீர் பாட்டிலும் ஒரு சிற்றுண்டியும் தான் இருந்துச்சு தவிர வேறு எதுவுமே இல்லை. மக்கள் படிக்கக்கூடிய நியூஸ் பேப்பர் இருந்துச்சு, அதில் ஸ்வீட்ஸ் ரெண்டு இருந்துச்சு, ஒரு தண்ணி பாட்டில் இருந்துச்சு. இதுதான் அந்த பையில இருந்துச்சு தவிர காசெல்லாம் யாருக்கும் கொடுக்கல.
காப்பா காசை கொடுத்து கூப்பிட்டு வந்து, அதாவது முந்நூறுரூபா இருந்துச்சு, போன மாதிரி இரநூறுவா தான் கொடு, வழக்கமாக இரநூறுவா கொடுத்து கூப்பிடுவாங்க, இந்த முறை முந்நூறுரூவா கொடுத்து கூப்பிட்டுருக்கான்ற மாதிரி விமர்சனம்லாம் பண்ணுறாங்களே அதெல்லாம்.
ம் விமர்சனங்கள் சொல்லக்கூடியவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். திமுக முப்பெரும் விழாவில் கூடின கூட்டம் கட்சி உணர்வுள்ள திராவிட ரத்தம் உள்ள கூட்டம் தான் கூடினுச்சு தவிர வந்துட்டு காசு கொடுத்து கூட்டின கூட்டம் இல்லை. கண்டிப்பாக இது முன்னாடியே நடந்த ஒரு நேர்காணலில் நான் சொன்ன மாதிரி முப்பெரும் விழா எப்படி சிறப்பாக நடைபெறும்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி வந்துட்டு திமுகவின் தலைமை அதை சிறப்பாக நடை பெற வச்சது, நடைபெற்றும் காட்டினார்கள் அந்த மாவட்டை சா மாவட்டத்தை சார்ந்தவர்கள்.
இப்போ தாவேக்காவுடைய மாநாட்டில் மழை பெஞ்ச டைமில் சே சேரை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு அந்த ஃபோட்டோலாம் வைரலாச்சு.
ம் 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 ம்
திமுக ஐடியும் ரொம்ப கடுமையாகவே விமர்சனம் பண்ணாங்க, கேலி கிண்டல் பண்ணாங்க. ஒரு கூட்டத்தை கூட நீங்கள் கரைஞ்சிருவீங்களா, இதாகிடுவீங்களா, அதாயிடுவீங்களான்னு சொல்லி சில பத்திரிகையாளர்களே அதை கூட அதை கேள்வியாக கூட கேட்டாங்க.
ம் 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 ம்
இப்போ நேற்று எப்படி தலையில் சேர் தூக்கி வச்சாங்களே, அது என்ன கணக்கில் வரும்? இப்போ
அந்த இடத்தில் நானும் இருந்தேன். கடுமையான மழை, தலைவர் பேச எங்கள் தலைவர் பேச ஆரம்பிக்கிற கடுமையான மழை, மக்கள் ஒரு சேரை கூட தலையில் வைக்கல. அந்த வீடியோஸ் இருக்குது, ஃபோட்டோஸ் இருக்குது, நீங்கள் ப்ரூவ் பண்ணி பார்க்கலாம். ஒரு கூட்டம் கூட ஒருத்தர் கூட அந்த கூட்டத்தை விட்டு வெளியில் போல. உணர்வு அப்படி இருக்குது. மீண்டும் இதை பா இதை பார்க்க போனால் மீண்டும் தமிழகத்தில் திமுக ஆட்சி தான். ஒரு மற்ற டி டிவிகே மாநாட்டில் நடக்கிற மாதிரி நாங்கள் சேரை உடைக்கலையோ இல்லை சேரை எடுத்து திருடிட்டு போலையோ எதுவுமே நாங்கள் பண்ணலையே. உணர்வுள்ள மக்கள் அங்கே இருந்தார்கள், உணர்வுள்ள திமுக தொண்டர்கள் இருந்தார்கள். ஒரு அசம்பாவிதமும் நடைபெறவில்லை. மக்கள் பாதுகாப்பாக இருந்தார்கள். அத்தனை ஒரு மிகப்பெரிய கனமழையிலும் கூட ஒருத்தர் கூட வந்து அந்த கூட்டத்தை விட்டு வெளிப்போகவில்லை.
முதல்வர் வந்து நிறைய விஷயங்களை பேசியிருந்தார், முப்பெரும் விழாவில் பேசியிருந்தார். அதில் குறிப்பாக செந்தில் பாலாஜியை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசினார். செயல் வீரர் செந்தில் பாலாஜின்னு சொல்லி பேசியிருந்தார். இந்த முதல்வர் தான் ரெண்டாயிரத்தி பதிமூணு நினைக்கிறேன், அன்றைக்கி என்ன பேசினாரும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு. இவர் கெட்ட கேட்டுக்கு முதல்வர் பட்டியலில் ஒரு லிஸ்ட் இருக்குன்னுலாம் பேசின முதல்வர் இன்னைக்கு செந்தில் பாலாஜியை புகழ்ந்து பேசும்போது மக்கள் உங்க மேலே ஒரு அதிருப்தி வராதா?
எங்கள் தலைவரின் கொள்கை, எங்கள் கட்சி கட்சியின் கொள்கை, எங்கள் முதல்வரை பிடித்து எங்கள் இயக்கத்தில் அவர் இணைந்திருக்கிறார். அதற்கு உண்டான நல்ல சிறப்பான செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறார். அமைச்சராகவும் சிறப்பு சிறப்பாக செயல்பட்டார். அது இன்னைக்கு வந்து தலைவர் அதை புகழ்ந்து பேசுறது தப்பு இல்லையே. அன்னைக்கு ஒரு மாற்று அணியில் இருந்தார், இன்னைக்கு எங்கள் தலைவரை பிடிச்சு எங்கள் அணியில வந்து சேர்ந்திருக்கார், எங்கள் கட்சியில வந்து சேர்ந்திருக்கார்.
அதனால திமுக உள்ள வந்ததுனால அவர் புனிதமாயிட்டாரு, அப்படிதானே?
ஒரு நல்ல தொண்டர். அப்படியெல்லாம் புனி புனிதம்னு சொல்லி யாரையும் நாங்கள் சொல்லவும் இல்லை, யாரையும் சொன்னதும் இல்லை. எங்கள் கட்சி எங்கள் கொள்கையை பிடிச்சி வந்து இன்னைக்கு இணைஞ்சிருக்காரு. சிறப்பான ஒரு செயல் வீரராக இருக்காரு. ஒரு மாபெரும் கூட்டத்தை நடத்தி காட்டியிருக்கிறாரு. அதற்கு உண்டான ஒரு பிரதிபலனையோ ஒரு பேச்சையோ எங்க தலைவர் வந்து அந்த பேச்சுல வந்து வெளிப்படுத்தியிருக்கார். அவருக்கு ஒரு பாராட்டு பாராட்டக்கூடிய ஒரு செயல் தான்.
செந்தில் பாலாஜி அதான் அங்கதான் கேள்வி வருது. இப்போ செந்தில் பாலாஜி ரோடு போட்டு கோடு போட்டாரு, அந்த கோட்டு மேலே ரோடு போட்டு அந்த ரோட்டில் தான் நான் வந்தேன்ற அளவுக்கு புகழ்றாரு.
ம்
செந்தில் பாலாஜி வந்த உடனேயே அவருக்கு ஒரு பெரிய பதவி, பெரிய பொறுப்பில் உட்கார வச்சுங்க. ஆனால் திமுகவில் எத்தனையோ பல தலைவர்கள் இருக்கிறாங்க, இப்போ தொண்டர்கள் வந்து பல ஆண்டுகளாக நீங்கள் சொன்னீங்க
உழைக்கக்கூடியவர்களுக்கு திமுகவில் கண்டிப்பாக பதவி கிடைக்கும். அது மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தாலும் சரி, அது திமுகவின் பரம்பரை தொண்டனாக இருந்தாலும் சரி, திமுகவில் உழைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக உயரிய பதவி வந்து கிடைக்கும் என்று இது சான்று.
திமுகவில் அந்த மாதிரி உழைச்சவங்க யாருமே இல்லையா? செந்தில் பாலாஜி வந்தவொடனே தூக்கி கொடுக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு?
நிறைய பேர் இருக்காங்க. உழைச்சவங்கள் அனைவரும் இன்று பெரிய பெரிய பதவியில் இருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில்.
இப்போ செந்தில் பாலாஜி வந்து எவ்வளோ நாள் ஆகுது? இப்போ ஒரு பேச்சுக்கு இப்போ நீங்கள் வந்து இருக்கக்கூடிய வருஷமும் செந்தில் பாலாஜி வந்த வருஷமும் ஒரே வருஷமா, ஒரே ஆண்டா?
இல்ல
உங்களுடைய இப்போ நீங்கள் கடந்து வந்த பயணம் திமுகவில் சொல்கிறேன் ப பயணமும் இல்லை இல்லை அப்புறம் எப்படி இது?
இல்ல அவரோட தாய் கழகம் திமுக தானே. அவரோட தாய் கழகம் திமுக. அதற்கப்புறம் மாற்றுக் கட்சியில போய் வந்து சேர்றாரு. மீண்டும் தாய் கழகத்துக்கு வந்து இணைஞ்சிட்டாரு. அதை நாங்க வரவேற்போம். நல்ல ஒரு செயல் வீரர், நல்லா செயல்படுறாரு. மக்கள் அந்த கொங்கு மண்டலத்தின் மக்களுக்கு அவர் வந்து நல்லா செயல்பட்டு கொண்டிருக்காரு. மக்களுக்கும் பிடிச்சிருக்கு. நல்ல ஒரு செயல் வீரர் பாராட்டுறது வந்து தப்பு இல்லையே. அது நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் சரி, அந்த கட்சிக்கு உழைக்கக்கூடியவராக இருந்தாலும் கண்டிப்பா தலைவர் பாராட்ட தானே செய்வாரு.
இப்போ செந்தில் பாலாஜியை முதல்வர் புகழ்ந்ததை எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணுறாரு.
ம்
அன்னைக்கு எப்படி பேசுனீங்க, இன்னைக்கு எப்படி பேசிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி விமர்சனம் பண்ணுறாரு.
சார், விமர்சனங்கள் வைக்கக்கூடியவர்கள் வைக்க தான் செய்வார்கள். ஏன் அந்த கட்சியிலிருந்து நிறைய பேர் வந்து இணைஞ்சிட்டு இருக்காங்க. எங்க கட்சியிலும் நிறைய நிறைய பேர் போயிட்டு முற்காலத்துல வந்து இணைஞ்சிருக்காங்க. விமர்சனங்கள் வரதான் சார் செய்யும். அவங்க கட்சியில இருந்திருந்தா இப்போ அவருக்கு எப்படி மனசுல தோணும்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் வந்துட்டு அதிமுகல இருந்தா அதிமுகல நல்லா செயல்பட்டிருப்பாரு, நமக்கு வந்துட்டு அந்த பலனோ அந்த பலமோ கிடைக்கலையேன்னு சொல்லி ஏங்குறாரு அவர்.
இப்போ உங்களுக்கு உங்களுக்கு அந்த பலன் கிடைக்குதோ?
அதற்கு எங்களுக்கு என்ன பலன் கிடைக்குது? நல்ல ஒரு செயல் வீரர், நல்லா செயல்பட்டு கொண்டிருக்கிறார், கட்சியின் வளர்ச்சிக்காக நல்லா ஒரு சிறப்பான செயல்பாடு கொடுத்து கொண்டிருக்கிறார். அதற்கு உண்டான பாராட்டு தான் முதல்வர் கூறியது.
இந்த எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சனம் பண்ணார். அது முகத்தை மூடிக்கிட்டு போறாரு எடப்பாடி பழனிசாமின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார்ல.
ம்
இப்போ அந்த மாதிரி விமர்சனம்லாம் தேவையா உங்களுக்கு? ஏன்னா முகத்தை மூடுறது சாதாரண விஷயம், வேற தொடச்சுன்னு சொல்லி அவர் கடந்து போயிட்டார்.
ஒரு ஒரு தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு முன்னாள் முதல்வர் இப்படி ஒரு கேவலமான கீழ்த்தரமான செயலை செய்யலாமா? மூஞ்சி எதுக்குங்க முகத்தை வந்துட்டு மூடிட்டு போகணும்?
வேர்வையை தொடச்சுன்னு சொன்னார் அவர்.
வேர்வையை துடைக்கிறது இப்படி தொடச்சிட்டு போவாரா? முழு மூஞ்சியை தொடச்சிட்டு போவாரா? அந்த கார் மூவ் ஆகிற ஒரு பத்து செகண்டும் வந்து மூஞ்சில இப்படியே மூடிட்டு போறாரே.
என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன காரணம்னா, அவங்களோட ஓனர்ஸ், அதாவது மேலிடத்தில் உள்ள அவங்க ஓனர்ஸ் வந்து ஏதாவது திட்டி அனுப்பியிருப்பாங்க. அழுதுட்டே வந்து வேணா தொடச்சிட்டு போயிருக்கலாம், கண்ணீரை தொடச்சிட்டு போயிருக்கலாம். இல்லாட்டி வந்து அந்த மூஞ்சியை வந்து அவர் என்ன சொல்றது, அவரை வெக்க வெக்கத்தை விட்டு கூட வந்து அவர் அழுதுருக்கலாம், சிரிச்சிருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். அதை கூட மறைக்க வந்து அந்த துணியை வச்சு மூ மூடி மறைச்சிட்டு போயிருக்கலாம்.
ஓ அது இல்லை, அது அந்த ஒரு மேட்ரை ஹைலைட். ஏன்னா விமர்சனம் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. பாஜகவோட கூட்டணியில் இருக்காங்கன்றது பெரிய விமர்சனமாக தான் போயிட்டு இருக்கு.
ம்
அதெல்லாம் பேசுறதை விட்டு அவர் முகத்தை மூணாருங்கிறது
சார், நாங்களும் எதிர்கட்சியா இருந்தபோது பிரதமரை போய் சந்திச்சிருக்கோம். நாங்கள் இது மாதிரி மூடி மறைச்சு மறைச்சிட்டா போனோம், இல்லை இரவு நேரத்தில் ரெண்டு மூணு மணிக்கா போய் சந்திக்க சந்திக்கிறோம்? அப்படி இல்லையே, கொல்ல பக்கமாக நாங்கள் போய் ச சந்திக்கலையே. கரெக்டான அதற்கு உண்டான பர்மிஷன் எல்லாம் வாங்கிட்டு தானே செய்ய சந்திக்கிறோம். சந்திச்சுட்டு நாங்கள் வந்து செய்தியாளர்கள் தைரியமாக பேட்டி அளிப்போம் சார்.
நீங்க தான் பாஜகவுக்கு பயந்துட்டு இருந்தீங்கன்னு சொல்லி அவங்க விமர்சனம் பண்ணாங்க.
சார், எதிர்கட்சியா
நீங்க நீங்க எதிர்கட்சியாகும் போது கருப்பு கொடி பலூனு வந்ததுக்கு அப்புறம் வெள்ளை கொடை இதெல்லாம்
எதிர் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். மக்கள் ஒற்றுமையா இருக்காங்க தமிழ்நாட்டுல, அதை சீர்குலைக்குது அதிமுகவும் பாஜகவும். அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் தவிர நாங்க வந்து ஏன் பாஜகவின் கைக்கூலின்னு எங்களை சொல்றீங்க, நாங்க வந்துட்டு எதுக்கு பயப்படுறோம்னு சொல்லி சொல்றீங்க? நாங்க எப்பயும் பயந்ததில்லை. எதிர்கட்சியாக இருந்த போதும் சரி, இன்று ஆளுங்கட்சியாக இருந்த போதிலும் சரி, நல்லா நாங்க வந்து முற்றிலும் பாஜகவை எதிர்க்கிறோம். எடப்பாடி பழனிசாமியை போல அவங்க தலைவி வந்துட்டு அவங்க த தியாக தலைவியா ஏற்றுக்கொண்ட ஜெயலலிதா அவர்கள் ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அது அவங்க இறந்த பின்பே உடனே கூட்டணி வச்ச ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதி தான் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
இப்போ அவங்க அவங்க மட்டும் சொல்லலை, தவெக உட்பட அது உங்களுடைய பாய்சன் திமுகன்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு அவர்.
நல்லா சிற சிறப்பாக செயல்படுத்த பட்டு கொண்டிருக்கிறது ஆட்சி, சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் முதல்வர். ஆயிரம் பேர் விமர்சனங்கள் வைக்க தான் செய்வாங்க. நீங்க விமர்சனங்கள் வைக்க வைக்க திமுகவை அழிக்க முடியாது. திமுக ஆலமரமாக வளர்ந்து கொண்டே இருக்கும். மீண்டும் தமிழகத்தில் திமுக ஆட்சியை பிடிக்கும் என்று ஆணித்தனமாக கூறுகிறேன் இந்த இடத்தில்.
இப்போ இந்த மாநாட்டிலே வந்து செந்தில் பாலாஜி புகழ்ந்து பேசினதை பலரும் வந்து விமர்சனம் பண்ணாங்க. எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்களும் சரி, குறிப்பாக அண்ணாமலை ஒரு விமர்சனம் சொல்லியிருந்தார். அது என்னன்னா, சாராயம் விற்ற பணத்தில் தான் திமுகவின் முப்பெரும் விழா நடைபெற்றதுங்கிற மாதிரி அண்ணாமலை பேசியிருந்தார். எப்படி பார்க்குறீங்க அதை?
சார், அவர் ஒரு கோமாளி அரசியல்வாதி. விஜய் எப்படி ஒரு கோமாளி அரசியல்வாதி, அவரும் ஒரு கோமாளி அரசியல்வாதி. அதனால தான் தமிழக பாஜக தலைவர் பதவியை பறிச்சுட்டு இன்னைக்கு நயினார் நாகேந்திரன்ட்ட தந்திருக்காங்க. அவருக்கு ஒரு அரசியல் வந்து புதுசாக வந்தவர். அவர் வந்து மூணு நாலு வருஷத்துலேயே என்னென்னமோ பயன்படுத்தி ஒரு தலைவர் பதவியை வாங்கிட்டாரு. அதை சிற சிறப்பாக அவரால் செயல்படுத்த முடியல. இதனால மக்களுக்கு மக்கள்கிட்ட வந்து கெட்ட பெயர், அந்த கட்சிக்கும் கெட்ட பெயர், கூட்டணி கட்சி தலைவர்களை வந்து அனுசரித்து போக தெரியல. அது மாதிரி ஒரு தலைவர் வந்து பேசுறதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் பாட்டுக்கு உளறிட்டு இருக்காருங்க. உளறதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா?
இப்போ விமர்சனத்தை ஏற்றுக்க மாட்டீங்களா?
விமர்சனங்களை ஏற்றுப்போம், அதுக்குன்னு சொல்லி வந்து பொய் விமர்சனங்களை வைப்பது வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
ஆ இல்லை, வெறும் இப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, அவர் மேலே வழக்கு போடப்பட்டுச்சு, சிறையில் இருந்தார், எல்லாமே இருந்து அப்படிப்பட்ட ஒரு நபரை முதல்வர் புகழ்றதுன்றது சரியாது.
சார், வழக்கு போடப்பட்டது, சிறையில் இருக்காரு, அது வந்து ஹியரிங்ல இருக்கு, கேஸ் ட்ரையல் போயிட்டு இருக்கு.
ஆ
அதற்கு உண்டான தீர்ப்பு வந்து உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் தரும். அதை பற்றி பேச நமக்கு வந்துட்டு அது உரிமை இல்லை. அது வர வரைக்கும் நமக்கு பேசக்கூடிய உரிமை இல்லை, இவருக்கும் உரிமை இல்லை. அவர் வந்து பார்த்தாராமா அதுல ஊழல் பண்ண பணத்துல தான் இன்னைக்கு செலவு செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு? அப்படியெல்லாம் இல்லை சார். திமுகவின் ஃபண்டிங், தலைமை ஃபண்டிங் கொடுக்குது, அமைச்சர்கள் ஃபண்டிங் தராங்க. அவங்கவுங்க இது வந்து அனைத்து அனைவரும் அனைவரின் பணத்தில் நடந்த ஒரு முப்பெரும் விழா தான் இது. ஊழல் பணத்தில் நடந்த முப்பெரும் விழா இல்லை, கட்சி நிதியிலிருந்து வந்து ஒரு முப்பெரும் விழா நடக்குது. வருஷ வருஷமும் அப்படி தான் நடக்குது. கட்சியின் நிதியிலிருந்து முப்பெரும் விழாக்காக ஒதுக்கி இன்னைக்கு சிறப்பாக அந்த முப்பெரும் விழா நடைபெற்று முடிந்திருக்கிறது கரூரில்.
இப்போ தேர்தல் வாக்குறுதியை பற்றி சில விஷயங்களை பேசிகிட்டு இருக்கும்போது எதிர்த்தரப்பில் விஜய் வந்து இந்த பேரணியில் கூட சொல்லியிருந்தார். அதாவது ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டு இந்தந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படலை, முந்நூற்றி அறுபத்தி நாலு நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க, நாற்பது நிலுவையில் இருக்கிறதா, கிட்ட ஒரு நாப் நானூறு வாக்குறுதினு வச்சுங்களேன், மீதி அவங்களால நிறைவேற்ற முடியும்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டார்ல, அதுக்கெல்லாம் என்ன பதில் சார் அது?
சார் இன்னும் ஒம்பது மாதம் இருக்குது.
ஆ
நிறைய நாற்பது நாற்பதோ ஐம்பதோ ஒரு திட்டங்கள் வந்து இன்னும் ஒரு ஒரு மாதமோ ஒன்றரை மாதத்துல செயல்படுத்த வந்துடும். மிச்சம் உள்ள திட்டங்களும் அதற்கு என்னென்ன சாத்தியக்கூறு இருக்கோ எங்கள் முதல்வர் அவர்களும் அமைச்சர் அவர்களும் எம்எல்ஏக்கள் அவர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது எவ்வளோ சீக்கிரம் செயல்படுத்த முடியுமோ அந்த கோரிக்கைகளையும் நாங்கள் நிறைவேற்றி இந்த ஆட்சி வந்து மீண்டும் தொடரும். அப்போ தொடரும் போதும் இந்த விடுபட்ட இன்கேஸ் விடுபட்டிருந்தால் வரப்போ வரக்கூடிய எங்கள் ஆட்சியிலும் அது கண்டிப்பாக நிறைவேற்றப்படும்.
இப்போ ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டுன்னு சொல்லி உங்கள் துணை முதல்வர் சொன்னிருந்தார்.
ம் சார்
முதல் நம்ம துணை முதல்வர் தான் அவர், உங்கள் கட்சியினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் சொன்னார் அவர். ஆனால் இன்னைக்கு முதல்வர் சொல்றாரு நீட் எங்களால் செய்ய முடியல, ஆனால் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம்னு சொன்னா அப்போ எதுக்கு அந்த போலி வாக்குறுதி கொடுத்தீங்க?
கண்டிப்பாக போராடுவோம். கண் போலி வாக்கு இல்லைங்க, போலி வாக்கு இல்லை. கண்டிப்பாக வந்து அதை நாங்கள் கொடுத்த வாக்கு தான். அதற்கு உண்டான முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மீண்டும் திமுகவின் ஆட்சி அமையும். அதற்கு உண்டான சட்ட போரா போராட்டத்தில் எங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
இல்லைங்க, முதல் கையெழுத்திலேயே நாங்கள் சரி பண்ணுவோம்னு சொன்னீங்க, ஏன் சொன்னீங்க அது மாதிரி?
நீட் முற்றிலுமாக தமிழ்நாட்டிலிருந்து
இது போலி தானே அது, அந்த மாதிரி சொல்றது போலி.
போலி இல்லை சார், நாங்கள் கையெழுத்து போட்டோம் சார். அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் சார் அதை வந்து நிறைவேற்றணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சுப்ரீம் கோர்ட் தான் சார் அதை ஆர்டர் கொடுக்கணும். அதற்கு உண்டான கேஸ் போயிட்டு இருக்கு சார். கண்டிப்பாக நல்ல தீர்வு கிடைக்கும். நீட் தமிழகத்திலிருந்து முற்றிலுமாக ஒழிக்கப்படும் சார்.
இப்போ இதே மாதிரி தானே எல்லா பழைய ஓய்வு திட்டமாக இருக்கட்டும் திட்டமாக இருக்கட்டும் செவிலியர்களுக்கு
சார் எந்த வாக்குறுதி நிறைவேற்றலன்னு சொல்லி சொல்லுங்க சார். அனைத்து வா வாக்குறுதியும் நிறைவேற்ற நிறைவேற்றிட்டு இருக்காங்க சார். இன்னும் இருக்கு பாக்கி பாக்கி இருக்க வாக்குறுதிகளும் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் சார். ஒன்பது மாசத்துல மிச்சம் மிச்சம் உள்ள நூத்தி முப்பது நூத்தி நாற்பது வாக்குறுதிகள் கண்டிப்பாக நிறைவேற்றுவோம் சார்.
இல்லை, இப்போ சில திட்டங்களுக்கு கரெக்டு, சில திட்டங்களுக்கு நிதி பற்றாக்குறை இருக்குன்னு ஒரு காரணத்தை யா யாருமே மறுக்க மாட்டாங்க, ஏற்றுக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அப்புறம் ஏன் அந்த வாக்குறுதி கொடுத்தீங்கன்னு ஒன்று கேட்குறாங்கல்ல.
சார் வாக்குறுதி கொடுத்துருக்கோம், அதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிதியும் கிடை கிடைக்கிறது. கண்டிப்பாக நான் சொல்றேனே, சாத்தியக்கூறுகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறையா இருக்கு. இன்னும் ஒன்பது மாசங்கள் ஆட்சி காலம் எங்களுக்கு இருக்கு. அதற்கு உண்டான அனைத்து வாக்குறுதிகளும் நிறைவேற்றுவோம், கண்டிப்பா நிறைவேற்றுவோம்.
ஸோ
விடுபட்ட வா இன்கேஸ் விடுபட்ட வாக்குறுதிகள் இருந்தால் மீண்டும் திமுகவின் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தில் அமையும். அப்போ கண்டிப்பாக நிறைவேற்றுவோம்.
இப்போ உங்கள் கூட்டணிகளுக்குள்ள சில சலசலப்பு இருக்கிற செய்திகள்லாம் வந்துட்டு இருக்குல்ல, அது உண்மைதானே அது?
இல்லை, எங்க கூட்டணி ஒற்றுமையா இருக்கு. இன்னும் பல கட்சிகள் எங்கள் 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 கூட்டணியுடன் கைகோர்க்க ரெடியா இருக்காங்க.
ஓ
அதற்கு உண்டான ஒரு நல்ல செய்தியும் கூடிய விரைவில் அனைவருக்கும் தெரிய வரும். நிறைய கூட்டணி கட்சிகள், அதிமுக உள்ள உடன் உள்ள கூட்டணி கட்சிகளை நிறைய பேர் எங்க கூட வந்து
அதிமுகவோட மேஜராக கூட கட்சி பாஜக தான். பாஜக வரப்போதான் என்ன?
இல்லை, நாங்கள் பாஜகவை சொல்லவே இல்லை. பாஜகவுடன் ஒருபோதும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம். மிச்ச சிறு சிறு கட்சிகள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் எங்க கூட கூட்டணி வைக்க பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அதை தலைவர் வந்து முடிவு பண்ணி அந்த கட்சிகள் வந்து கூட்டணியில் இணைவாங்க.
ஆனா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப உறுதியாவே இருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் தான் முதல்வராக போறேன்னு சொல்லி.
ம் பகல் கனவு தான், பகல் கனவு காண்றாரு.
அப்ப அவர் எந்த அதை
பகல் கனவு ஒருபோதும் பலிக்காது சார். அவர் முதல்வர் வந்து கை காலை பிடிச்சிட்டு வந்தவர், நேரடியாக நின்று முதல்வர் தேர்தலில் வேட்பாளராக நின்றார், முதல்வர் வேட்பாளராக நின்றார். அது என்ன ஆச்சு? அவர் பகல் கனவு காண்டு கண்டுட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரே ஒரு வேண்டுகோள், ரொம்ப கத்தாதீங்க. போன தாட்டி சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப கத்தி வந்துட்டு தொண்டை வலிக்க போகுது. குடும்பம் குட்டி இருக்குது, அவங்களையும் பார்த்துக்கோங்க. தமிழக உங்களை அதிமுக தொண்டர்கள் இருக்காங்க, அவங்களையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கத்தி உங்கள் உடம்ப வீணாக்கிக்காதீங்கன்னு சொல்லி ஒரு தாழ்மையான வேண்டுகோள் முன்னாள் முதல்வர் அவர்களுக்கு.
நான் போன இன்டர்வியூல அந்த கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன். இப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய ஏற்கனவே தினகரன் வெளியே போய் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, சசிகலா, ஓபிஎஸ், செங்கோட்டையன் ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. இப்போ சில அரசியல் விமர்சகர்களுடைய பேட்டியெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த செங்கோட்டையனையும் ஓபிஎஸ்ஸையும் இயக்குவதே பின்னால இருந்து அசைன்மெண்ட் கொடுத்து வேலையை திமுக தாங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நாங்கள் ஏன் பண்ணணும் அப்படின்னு எங்களை வந்து சந்திக்கணும். அவங்க பாஜக தலைவர்களை போய் சந்திக்கிறாங்க. ஏன் சார் இப்படி வந்து பொய்யான கருத்துக்களை சொல்றீங்க? நாங்கள் இயக்கணும்னா எங்களை வந்து எங்கள் தலைவர்களை தானே வந்து சந்திக்கணும். ஒருபோதும் எங்கள் தலைவர்களை வந்து சந்திச்சிருக்காங்களா? இங்கேருந்து டைரக்டாக அவர் ஹரித்வார் போறேன்னு சொல்லிட்டு டெல்லி போய் சந்திச்சுட்டு வராரு சார் செங்கோட்டையன் அவர்கள். ஓபிஎஸும் டெல்லியில் போய் சந்திச்சுட்டு வராரு, இபிஎஸும் போய் டெல்லியில் சந்திச்சுட்டு வராரு. அது எப்படி நாங்கள் இயக்க முடியும்? அப்படி நாங்கள் இயக்குனா எங்கள் தமிழ்நாட்டில் தானே எங்கள் தலைவர்களாக வந்து சந்திக்க சொல்லுங்க. டைரக்டாக அங்கே தான் போய் பார்க்குறாங்களே, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் மோடிஜியையும் போய் பார்த்துட்டு வராங்களே, எங்களே வந்து பார்க்குறாங்க. முற்றிலும் பொய்யான கருத்தெல்லாம் ஏன் சார் பேசிக்கிட்டு நம்ம
அப்போ இந்த விமர்சனம் மூலமா என்ன சொல்ல வராங்க உங்கள்கிட்ட?
எந்த விமர்சனங்கள் மூலியமா சார்?
இப்போ இந்த மாதிரி திமுக இயக்குது, திமுக பின்னாடி இருக்கு.
அவங்களுக்கு பேச வரல, பயத்தில் கை கால்லாம் ஆடுது, என்னமோ பேசணும்னு சொல்லி உளறி உளறிட்டு இருக்காங்க. இதுதான் வந்துட்டு விமர்சனம். விமர்சனங்கள் இல்லை, பயத்தில் உளறிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும்
சரி, விஜயுடைய அடுத்த பேரணிக்கான வேலைகள்லாம் ஆயத்தமாயிட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்த பேரணியில பல விஷயங்கள் அட்ரஸ் பண்ண போறதெல்லாம் சொல்றாங்கல்ல. இப்போ இந்த பேரணியினுடைய ரிசல்ட் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார். போனதாட்டியும் வந்து ஒரு பெரம்பலூரில் மிஸ் ஆயிடுச்சு.
மிஸ் ஆயிடுச்சு.
மிஸ் ஆகலாம் இல்லை, வேணும்னே பண்ணது, வேணும்னே பண்ணது.
ஓ,
திருச்சியை சார்ந்தவன் நான். திருச்சி ஏர்போர்ட்லேருந்து மரக்கடைக்கு வர கரெக்டாக ஏழு நிமிஷம் டு எட்டு நிமிஷம் தான் ஆகும். அதே ஊரில் தான் சார் நான் வந்து குறைஞ்சது ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்போது வருஷமாக வசிச்சுட்டு வரேன். நான் பிறந்த ஊரும் அதுதான். எப்படி வரும்னு சொல்லி தெரியும். ஒரு அஞ்சாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் தொண்டர்களை வந்துட்டு அவர் வண்டி முன்னாடி வந்து மெது மெதுவாக நடந்தால் அஞ்சு மணி நேரம் இல்லை பத்து மணி நேரம் கூட மெது மெதுவாக நடந்து வரலாம்.
கண்ட்ரோல் பண்ண வேண்டியது யாரோட வேலை சார்?
யார் கண்ட்ரோல் பண்ண வேண்டியது?
காவல்துறை தானே சார்?
காவல்துறை எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ணும்? அவருக்கு கொடுத்த டைமிங் வந்து காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும். வேணும்னே இது மாதிரி பண்ணிட்டு வந்து வந்து வந்துட்டு இருக்காங்க தொண்டர்களை.
இல்லை, ஒரு மாசான க்ரௌடு இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட நீங்க காவல்துறை கண்ட்ரோல்,
மாசம் எங்க சார் க்ரௌட் இருந்துச்சு? அஞ்சாயிரம் பத்தாயிரம் பேர் வந்து அந்த வண்டிக்கு முன்னாடி நகர்ந்துட்டு வராங்க சார்.
அது மாசு தானே சார். அது க்ரௌடு ஒரு பேரணிக்கு அவ்வளோ பேர் வர்றது அவ்வளோ பெரிய விஷயம் தானே.
சார் சார் பேரணி இப்போ நாங்களும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சார், ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழக முதல்வர் அவர்கள் திருச்சிக்கு வந்தார்கள்.
நீங்க ரெண்டு பக்கமும் வேலி கட்டியிருக்கீங்க, எப்படி வருவாங்க?
அங்க எவ்வளவு கூட்டம் வந்துச்சு தெரியுமா? மக்களுக்கு இடையூறு விளைவிச்சோமா நாங்க? விஜய்க்கு கூடினதோட அதிகம் கூட்டம் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருந்துச்சு சார் திருச்சியில. அதை பேரிகார்டு போட்டு எங்க தொண்டர்கள் வந்து தூய்மையான தொண்டர்கள், ஒருபோதும் வந்து வழிமறைக்கலையோ இல்லை மக்களுக்கு இடையூறையோ விதிக்கல. விஜய்க்கு கூடினதோட அதிகமான கூட்டம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழக முதல்வர் வரும்போது கூடுனுச்சு. ஒரு அசம்பாவிதமோ இல்லை மக்களுக்கு போக்குவரத்து இடையூறோ இது நாங்கள் விளை விளைவிக்கல. ஆட்சியில இருக்க கட்சி சார், நாங்கள் வந்து அதிகாரத்தை பயன்படுத்தி எதுவுமே பண்ணலையே. மக்கள் தான் முதல், மக்கள் தான் எங்களுக்கு வந்து அனைத்தும் என்று நினைச்சு மக்களுக்கு உண்டான கரெக்டாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் சார். மக்களுக்கு இடையூறே விளைவிக்காத கட்சி நாங்கள். இதே விஜய் என்ன பண்ணாரு போன சாட்டர்டே? இப்போ பார்ப்போமே இந்த சாட்டர்டே என்ன பண்ண போறான்னு சொல்லிட்டு. கட்சியில உள்ள ஒரு தொண்டர்களை மதிக்க தெரில. காலை மதியத்துல இருந்து நைட்டு வரைக்கும் பெரம்பலூர்ல எல்லாம் பெண்கள்லாம் நிக்கிறாங்க, இஸ்லாமிய பெண்கள் நிக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து கதறாங்க, நாங்க வந்து தொண்டர்களா வந்து எங்களை எங்க விஜயோட ஃபேன்ஸ்னு சொல்லிக்க எங்களுக்கு வந்து வெக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மதியத்துல இருந்து நைட்டு வரைக்கும் ஒரு தொண்டரை காக்க வைப்பாங்களா?
ஒன்றரை மணி நேரம், ஒன்றரை மணிக்கு போயிட்டு யாராவது கட்சி மீட்டிங் நடந்திருக்கா சார்? நீங்க
சரி, அப்படி இருந்தா அவங்க தொண்டர்கள் சொல்ல வேண்டியதானே, அவங்க மாவட்ட செயலாளர் சொல்ல வேண்டியதானே?
வர முடியலன்னு விஜய் சொல்லிட்டு போயிட்டு பிரச்சாரத்துக்கு வர முடியலங்கிற
வர முடியல. அப்போ காலையில இருந்து வெயிட் பண்ண தொண்டர்களுக்கு என்ன சார் பதில்? இவருக்கு தொண்டர்களுக்கே வந்து பார்க்க முடியாதவர் இவர் தமிழக மக்களை எப்படி காப்பாத்துவாரு? நான் சொல்லிட்டேன் கோமாளி கோமாளி அரசியல்வாதி என்று.
இல்லை, நீங்க பேசுறது பாருங்களேன், பேரணி நீங்களே சொல்றீங்க ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் முன்னாடி இருக்கிறாங்கன்ட்டு, அத்தனை பேர் மீறிட்டு கூட்டத்துக்கு வர்றதுக்கு பத்து டு பதினொன்று தான் கொடுத்தாங்க டைம்.
தொண்டர்களுக்கு மீட்டிங் சார், தொண்டர்கள் பிளான்டு பிளான்டு இவரே வந்துட்டு ஆமா பிளான்டு.
ஓ, அதுவே பிளானா அது?
அஞ்சாயிரம் பத்தாயிரம் பேர் இவரை தானே முன்னாடி போக சொல்றாரு.
இப்போ விஜயே இயக்குறாங்களா அந்த பேரை?
ஆமா, அவரே இயக்குறாரு. அவரும் புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனனும் அவங்க தானே இயக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு கட்சியை. வேணும்னு இது பண்ணது. வழக்கு பதவி வழக்கு பதிவு செஞ்சிருக்கோம் நாங்க. தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் இதற்கு வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. மக்களுக்கு இடையூறு விதிக்கிறீங்க. பத்து டு பதினொன்றரை மணி வரைக்கும் தான் டைம் கொடுத்தது. நீங்க வந்து எத்தனை மணிக்கு? மூணு மணிக்கு. அப்போ தமிழக திருச்சியே வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப இடையூறா போயிடுச்சு இந்த விஷயம்னால. இன்னைக்கு மக்களுக்கு இடையூறு விளைவிக்கிற நீங்கள் எப்படி ஒரு ஆட்சி கட்டிலில் வந்து அமர்வீர்கள் என்று தைரியமாக கூறுகிறீர்கள்? ஒருபோதும் அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல பகல் கனவு காண்பது போல விஜய் வந்துட்டு ஒரு ஃபேண்டசி வேர்ல்ட்ல இருந்துட்டு இருக்கார். முதல்வர் ஆயிருவோம்னு ஒருபோதும் நடக்காது சார், எழுதி வச்சுக்கோங்க சார் இன்னைக்கு.
சரிங்க சார், இந்த நீங்கள் சொன்ன விஷயத்தோட இந்த அமர்வை நான் வந்து முடிக்கிறேன். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். தொடர்ச்சியாக நம்ம பேசுவோம். ரொம்ப நன்றி.